வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இப்பொழுது கடந்த வாரம் தான் வந்து சுனிதா வில்லியம்ஸ் விண்ணிலிருந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் டிராகன் நைன் அதில் போயிருந்து திரும்பி வந்தாங்க, வந்து சேர்ந்தாங்க. அவங்களோட மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையில் அவங்க வந்து நல்ல விதமாக திரும்பி வந்திருக்கிறாங்க. அதை வந்து அதே மாதிரி ஒரு பாடலிலும் வந்திருக்கிறது என்று அந்த காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேயே இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் வச்சு எழுதியிருக்கிறாங்க என்று தான் சொல்லணும். அது என்னென்னா, சாந்தி நிலையம் என்ற ஒரு திரைப்படத்தில் ஒரு ஆசிரியை அவங்க வந்து குழந்தைங்களெல்லாம் உல்லாச பயணம் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற இடத்துல வந்து அந்த விண்ணில் பறக்கிற ஒரு ராட்சத பலூன்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த பலூன்களில் அவங்க போகிறாங்க. அதில் வந்து ஒரு கூடை மாதிரி வச்சு அந்த குழந்தைங்க உட்காந்துருக்குறாங்க. அந்த பலூன் வந்து அந்த காலத்தில் கேஸ் பலூன் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி அந்த கேஸ் பலூனை வச்சு அவங்க அதில் நல்லா உயரத்தில் பறக்கும், அந்த மாதிரி பறந்து போகிற மாதிரியான பாடல். ஒரு உல்லாச பயணம் போகும்போது என்ன உற்சாகமாக பாடணுமோ அது மாதிரியான பாடல். டீச்சர் வந்து உட்காந்து கூட சேர்ந்து குழந்தைங்களோட சேர்ந்து நல்ல உற்சாக உல்லாசமாக உற்சாகமாக பாடுறாங்க. அப்போது அந்த காட்சியில் நாகேஷ் அந்த அந்த வீட்டை சேர்ந்தவர் என்பதனால அந்த ஒரு குழந்தைங்களுக்கெல்லாம் சேர்ந்து அந்த இப் அந்த நடப்பு கால விஷயத்தை பாடுற மாதிரி வருது. அந்த பறக்கிறதுனா பறக்க சம்மந்தமான பாடல்கள் அந்த வரிகள்லாம் வச்சு அவர் எழுதியிருக்கார். கவியரசர் கண்ணதாசன் மிக அழகாக எழுதியிருக்கிறார். ஜூலை அறுபத்தொம்போதில் அப்போல்லாம் நிலவில் போய் இறங்கியது. அப்போவே அந்த பாடல்லாம் அந்த அந்த செய்தியெல்லாம் வச்சு அந்த ஒரு பாடலை எழுதியிருக்காரு. மிக அது வியப்புக்குரிய ஒரு விஷயம். அந்தந்த கால நடைமுறையை கொண்டு வருவதுன்றது அந்த கவிஞர் மிக அழகாக செய்வார். க கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இந்த படத்தில் அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. ஸ்ரீதர் டைரக்ஷன். இந்த படத்தில் வந்து கவியரசர் எழுதிய இந்த பாடலை மெல்லிசை மன்னர் இசையமைச்சிருக்கிறார். இதில் என்னென்னா, முதல்ல எடுத்தவொடனே அந்த வயலின் பறக்கிறதுக்கு கொஞ்சம் ஹைட்டில் போயிட்டே இருக்குது, பற பற பரப்பரன்னு போகிறதுக்கு அந்த வயலின் வாசிக்கிறாங்க. வாசிச்சுட்டு ட்ரம் சிம்பல்லாம் வாசிக்கிறாங்க. வாசிச்சுட்டு டிஎம்எஸ் எடுக்கிறாரு. பூமியிலிருப்பதும் வானத்தில் பறப்பதும், அந்த பூமியிலேருந்து வானத்துக்கு போகும் அந்த சுரங்களை அப்படி ஒரு ஆரோகணத்தில் பாடுவார். அவரவர் எண்ணங்களே அப்படின்னோடனே அந்த குழந்தைங்களாம் சிரிக்கிறாங்க. ஒரு குழந்தைங்க உற்சாகத்தை, இருக்கும் இடம் எதுவோ அப்படின்னோடனே குழந்தைங்கள சாச்சு சாச்சு அப்படின்றாங்க. நினைக்கும் இடம் பெரிது, நீ அதாவது எங்கே இருந்தாலும் நினைக்கிறது பெருசாக நினைக்கணும் அப்படின்றது வந்து மிக அழகாக சொல்லியிருக்கிறாங்க. போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் எண்ணங்களே, அவங்கவுங்க மனசுப்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, உள்ளதெல்லாம் உயர்வுன்னு சொல்கிற மாதிரி மனசில் எது உயர்வாக நினைக்கிறப்போ அதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி இந்த வரிகள் மிக அழகாக இருக்குது. நெஞ்சில் துணிவு இருந்தால் அப்படின்னு குழந்தைங்க சாச்சு சாச்சுன்ற அப்படின்னு சொல்கிறாங்க. நிலவுக்கும் போய் வரலாம். இதுதான் நமக்கு இப்போ சுனிதா வில்லியம்ஸ்லாம் செஞ்சது.
நிலவுக்கு போல், ஆனால் ஸ்பேஸ் கிராஃப்ட் இந்த வானியல் ஆராய்ச்சி மையத்திலேருந்து எல்லாத்தையும் அந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து எல்லாத்தையும் ஆராய்ந்து விட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். மிக அழகாக வந்து இப்போ அந்த பாட பாடி முடித்தோடனே கைத்தட்டல், ஒரு முஜ்ரா பாடலுக்கு எப்படி கைத்தட்டல் வருமோ அதே மாதிரியான கைத்தட்டல் நிறைய எல்லா குழந்தைங்களும் டீச்சரும் சேர்ந்து கைத்தட்டுற மாதிரி அந்த கைத்தட்டல் உச்சமாக கைத்தட்டப்போ வந்த பிறகு திருப்பி இதே பாடல் பூமியில் இருப்பது வானத்தில் பறப்பதுன்னு அதே மாதிரி ரெண்டாவது தடவை பாடுறாங்க. பாடி ரொம்ப அழகாக பண் பாடி முடித்த பிறகு இந்த குழந்தைங்களாம் மேலே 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 அப்படின்றாங்க. ஏன்னா அந்த பலூன் மேலே தூக்கப்படுறதுக்காக மேலே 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 மேலேன்னு சொல்கிற மாதிரி அதெல்லாம் வந்து டம்மி வேர்ட்ஸ் என்று சொல்வார்கள். அந்தந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டம்மி வேர்ட்ஸ், மேலே மேலேன்றது, சாச்சு சாச்சுன்றது, இதெல்லாம் வந்து அந்த பாடலில் ஒரு டம்மி வேர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை போட்டு இந்த பாடலை அந்த குழந்தைங்க பாடுறன்னும் போது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போட்டு மிக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த அக்கடின், கிட்டார், ஃப்ளூட் இதெல்லாம் வருது. அந்த அந்த உயரத்தை பறக்கத்தை காட்டு காட்டுறதுக்காக இந்த இசையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. உலகம் போகின்ற வேகம் அப்படின்னு டிஎம்எஸ் பாடுறாரு. அது குழந்தைங்களாம் ஓஹோஹோ அப்படின்றாங்க. உருவம் இனிமேல் மாறும். இந்த உலகத்தினோட உருமை உண்மைதான். உலகத்தினோட எவ்வளோ நான் வளர்ச்சி, நாகரிக வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால ஏற்கனவே இருந்த ஆறு மணிக்கெலாம் ஊர் அடங்கிடும். அப்படிப்பட்ட இந்த பூமியினோட இந்த உலகத்தினோட உருவமே மாறிப்போச்சு. இப்போ பதினோரு மணி ஆனாலும் ஊர் அடங்கிறதுலேயே மக்கள் நடமாட்டம் எல்லாமே இருக்கிறது. அதை தான் அழகாக சொல்லியிருக்கார் கவியரசர் கண்ணதாசன். நடக்கும் கதைகளை பார்த்தால், இப்போ நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா நமக்கே சிறகுகள் முளைக்கும். நம்ம கூட சிறகுகள் முளைச்சி ஒரு பக்கம் பார்த்தா ரெண்டு சி சிறகு வந்து ஃபிட் பண்ணிவிட்டு தோளில் பறக்கலாம் அப்படின்னு உத்தரவு வந்துடுச்சு, நீங்கள் பறக்கலாம், அது கட்டணம் கட்டிட்டு நீங்கள் பறக்கலாம்னு சொல்லுவாங்க போல இருக்குது. அதை தான் கவியரசர் எழுதியிருக்கார். நடக்கும் கதைகளை பார்த்தால் நமக்கே சிறகுகள் முளைக்கும் அப்படின்றாரு. அப்புறம் ரஷ்யர்கள் அனுப்பிய தூது. அப்போல்லாம் வந்து அமெரிக்கா அப்போலோ அனுப்பிச்சு ரஷ்யர்கள் வந்து ஸ்புட்னிக் ஏதோ அனுப்புனாங்கன்னு நினைக்கிறேன். அப்போது நட்பு நாடு ரஷ்யா என்பது நட்பு நாடு இந்தியாவுக்கு. அதனால் அந்த ரஷ்யர்கள் அனுப்பிய அந்த கருவியையும் பற்றி சொல்லி மிக அழகாக ரஷ்யர்கள் அனுப்பிய தூது ராக்கெட் என்பது பேர், சிஷ்யர்கள் அனுப்பிய தூது தெரியுது வா சிஷ்யர்கள் அனுப்பிய கூடு தெரியுது வானத்தில் பாரு அப்படின்னு அவங்க பறக்க அவங்களோட அந்த ராட்சத பலூன்களையே சொல்லிக்கிறாங்க. மிக அழகாக திருப்பி அந்த எல்லாத்துக்கும் குழந்தைங்க ஆஹா ஓஹோன்னு உற்சாகமாக பாடிக்கிற மாதிரியெல்லாம் வந்து திருப்பி பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும்னு அதே முதல்ல பாடின மாதிரியே இருக்கும் இடம் எதுவோ அப்படின்னு சிரிக்கிறது, குழந்தைங்க சிரிக்கிறது, சாட்சி சாட்சின்னு சொல்கிறது, மேலே மேலேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் மிக அழகாக வந்து அதை அந்த பற பறக்கிற தன்மையை, அந்த ஃப்ளோட்டிங் எஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு மிதக்கும் தன்மையை அந்த பாடலினோட இசை கொடுக்கும். அந்த மாதிரியான மிக அழகான ஒரு பாடல் இந்த பாடல். இப்போ சொல்லி சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்த மாதிரி அப்போது நம்ம தமிழ் படத்தில் அதுக்கும் ஒரு பாடல் இருக்குது. நெஞ்சில் துணிவு இருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம் அப்படின்ற மாதிரி போய் வரும் உலகமும் புது புது உயரமும் அவ போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் எண்ணங்களே. நம்ம எண்ணம் இருந்தால் இது எல்லாமே நடக்கும் என்று கவியரசர் குழந்தைகளுக்கு சொன்ன பாடல் மிக அழகான பாடல். கேட்போம். நன்றி, வணக்கம்.